இந்த ஆள் அவரோட பொண்ணை ஜெயில் மாதிரி ஒரு ரூம்ல அடைச்சு வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட அந்த பொண்ணு 15 வருஷமா அந்த கண்ணாடி கேபினெட்குள்ள தான் இருக்கா. அவளுக்கு சாப்பாடு கொடுக்கும்போது கூட அந்த பொண்ணோட அப்பா சாப்பாடு அங்க வச்சுட்டு கதவை பூட்டிடுவாரு. அந்த பொண்ணு அதுக்கப்புறம் தான் எடுத்துப்பா. இதுக்கெல்லாம் காரணம் அந்த பொண்ணால நார்மலான காத்தை சுவாசிக்க முடியாது. இந்த கண்ணாடி கேபினெட்குள்ள வெறும் பியூரிஃபையான காத்து மட்டும்தான் இருக்கும். அதனாலதான் அந்த சின்ன பொண்ணு அந்த கேபினெட்குள்ளேயே இருப்பா. ஆனா திடீர்னு யாருமே எதிர்பார்க்காத விதமா ஊருக்குள்ள திடீர்னு ஏதோ ஒரு புகை வர ஆரம்பிக்கும். அதை சுவாசிக்கிறவங்க எல்லாம் இறந்து போக ஆரம்பிக்கிறாங்க. அந்த சின்ன பொண்ணோட அப்பா இதெல்லாம் பார்த்து ஒண்ணுமே புரியாம இருக்காரு. ஒரு சில மக்கள்லாம் அந்த காத்தை சுவாசிச்சு அங்கேயே இறந்து போறாங்க. அந்த சின்ன பொண்ணோட அப்பா இறந்து போக கூடாதுன்னு வேகமா வீட்டுக்கு ஓடுறாரு. அங்க அவரோட ஒய்ஃபை கூட்டிட்டு வீடோட டாப்புக்கு போறாரு. அவரோட பொண்ணு அந்த கேபினெட்லயே விட்டுட்டு போயிருவாரு. ஏன்னா அந்த பொண்ணு இருக்க மிஷின்ல எந்த விதமான காத்தா இருந்தாலும் சரி அதை பியூரிஃபை பண்ணிரும். அதனால அந்த பொண்ணுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது. அந்த பில்டிங்கோட ஹைட்டுக்கு போனதுக்கு அப்புறம் வெளியே வந்து பாக்குறாங்க. ஏதோ வெளில வந்த மாதிரி அந்த புகை தான் ஃபுல்லா இருக்கும். அந்த பில்டிங்கோட டாப்ல போய் பார்த்தா இவங்கள தவிர வேற யாரும் உயிரோடு இருக்க மாதிரியே தெரியாது.